ஐயா, பிரச்சனை இல்ல. எனக்கு இதுல சைட்ல பாதை திறந்தாங்க, நான் போறேன். நான் இந்த ரோட்டுக்கு டாக்ஸ் கட்டுறேன். நான் இந்த நாட்டுல டாக்ஸ் கட்டுறேன். எனக்கு அறிவிக்காம நீங்க எப்படி மூடையில பாதைய?
இலங்கை ஜனாதிபதி ranilwickramasighe அவர்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வருகை தந்ததை அடுத்து பலத்த பாதுகாப்புகள், அது மட்டுமின்றி நிறையவே போராட்டங்கள் நடைபெற்றிருந்தது. இதனால் இதனால் வந்து யாழ்ப்பாணத்தில் நேற்று ஒரு பெரிய பரபரப்பான சூழ்நிலைகள் தான் காணப்பட்டது என்று சொல்லலாம். இதுலேயும் இன்னும் ஒரு ஒருபடி மேலாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் kilmisha அவர்களை அழைத்து நேரடியாகவே ஜனாதிபதி அவர்கள் சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு வந்து சமூக ஊடகங்கள்ல பல எதிர்கருத்துகள் கில்மிஷாவுக்கு வந்து ஜனாதிபதியை சந்திக்க சென்றதுக்கு வந்து நிறையவே எதிரான கருத்துக்கள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஏன் அப்படி என்றதெல்லாம் தெரியவில்லை. இருந்தாலும் நாங்கள் என்ன நடந்தது, அதாவது ஜனாதிபதி வந்ததுல இருந்து இத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கின்றது என்கின்ற முழு விவரங்களையுமே இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமின்றி கில்மிஷாவை பற்றி நாங்கள் நிறையவே பேசலாம். ஸோ முழுவதுமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ இப்போ என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால், நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் நான்கு நாள் சுற்றுப்பயணமாக வடமாகாணத்திற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதனுடைய முதல் கட்டமாக நேற்றைய தினம், அதாவது வியாழக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வந்து செயின்ட் ஜேம்ஸ் பாடசாலைக்கு அருகில் இருக்கக்கூடிய மைதானம் ஒன்றில் உலங்கு வானூர்தியினூடாக வந்து அடைந்திருக்கின்றார். அவர் அங்கிருந்து பின்னராக வாகன தொடரணியினூடாக யாழ் மாவட்ட செயலகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார். அங்கு சென்றதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இடையிலான அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காகத்தான் அவர் வந்து யாழ் மாவட்ட செயலகத்துக்கு சென்றிருக்கின்றார். இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து அங்கு வந்து பலத்த போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி ஜனாதிபதியினுடைய வருகை என்றாலே அது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் நிச்சயமாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரியாகத்தான் இலங்கையிலையும் கூட குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து இவ்வாறாக பலத்த பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன் போதுதான் ஜனாதிபதியினுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போராட்டங்கள் வந்து மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக போலீசார் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய பழைய பூங்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீதியை வந்து வீதி தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதை வந்து தடுத்து வைத்து போராட்டத்தையுமே வந்து தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாகவே மக்களுக்கும் போலீசாருக்கும் இடையில நிறையவே வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் வந்து முன்னறிவித்தலின்றி நீங்கள் இப்படி செய்வதனூடாக எங்களினுடைய நாளாந்த செயற்பாடுகள் வந்து பாதிக்கப்படை பாதிப்படைகின்றது. இதனூடாக நாங்கள் நிறைய வேலைகளுக்காக சென்று வருகின்றோம். இந்த வே வேலையை நீங்கள் இந்த வீதியை நீங்கள் மூடிவிட்டால் நாங்கள் வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் சுற்றி போக வேண்டும். பெட்ரோல் தற்பொழுது விலை கூடிவிட்டது, இதற்கு எவ்வளவு பெட்ரோல் செலவாகும் தெரியுமா அப்படின்னு சொல்லலாம் நிறைய கேள்விகளை மக்கள் வந்து போலீசாரை நோக்கி தொடுத்திருந்தார்கள். ஸோ அதனோட அதர் அது சம்பந்தமான காணொலிகள் இருந்தால் நான் உங்களுக்கு அதனை இணைத்துக் கொள்கின்றேன், நீங்கள் பார்க்கலாம்.
நான் இந்த ரோட்டுக்கு டாக்ஸ் கட்டுறேன். நான் இந்த நாட்டுல டாக்ஸ் கட்டுறேன். எனக்கு அறிவிக்காம நீங்க எப்படி மூடையில பாதைய?
ඒ අවශ්‍ය තියෙනවා මාත්‍යා. පාර තියෙන්නේ මේ මම යනවා නම් මට සල්ලි දෙන්න පෙට්‍රල් දාන්න. සෝරි. දැන් ටැක්ස් ඔක්කොම ගණන් වෙලා තියෙනවා. මට මේක තමයි යන්න පුළුවන්. අනිත් පාරෙන් යන්න බෑ.
இந்த ஒரு போராட்டத்தின் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மூவரை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அந்த மூவரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்களான பொன் மாஸ்டர், அருண்மதி மற்றும் ஜெகன் ஆகிய இந்த மூவரும் வந்து போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டு கூட்டிக் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிந்து இரவு இரவு வேளையில பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய யூஎஸ் ஹோட்டலில் நடைபெற்ற ஒரு இரவு நிகழ்வின் போது ஜனாதிபதி அவர்கள் கில்மிஷாவை நேரடியாகவே அழைத்து அவரை சந்தித்து அவருக்கு தன்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கின்றார். கில்மிஷாவும் வந்து தன்னுடைய குடும்ப சகிதம் தன்னுடைய அப்பா, அம்மா, தம்பி என்று சொல்லி அனைவருமாக சென்று ஜனாதிபதி அவர்களை சந்தித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி ஜனாதிபதியுடன் இணைந்து அவர் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் கூட சமூக வலைதளங்களிலேயே நிறையவே பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு இன்னும் இன்னும் படி மேலாக எந்த ஒரு பாடலால் அவர் ஆகலும் பிரசித்தி பெற்றாரோ, அதாவது குயில் பாட்டு எனப்படுகின்ற அந்த பாடலை ஜனாதிபதியின் முன்னாகவும் அந்த பாடலை அவர் மீண்டும் பாடியிருக்கின்றார். அது மட்டுமின்றி ஜனாதிபதி என்றதையும் விட அனைத்து நிறையவே அரசியல் பிரமுகர்களையும் அந்த இடத்துல அவர் சந்தித்து புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஒரு சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி வந்து கில்மிஷாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி அல்லாட்டி இன்னும் ஒரு மேல் மேலொரு படியாக போயிட்டு இன்னொரு தகவலையும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை இன்ப அதிர்ச்சி என்று சொல்ல முடியாது, என்னால் ஜனாதிபதி அவர் சந்தித்ததே ஒரு பெரிய விஷயம்தான். அப்படி இருக்கின்ற பொழுது kilmisha வந்து தற்பொழுது இந்தியாவுக்கு செல்ல இருக்கின்றார். அசானி வந்து ஏற்கனவே பயணமாகிவிட்டார். அதனைத் தொடர்ந்து கில்மிஷாவும் செல்ல இருக்கின்றார். காரணம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக, அது பெரும்பாலும் ஜீ தமிழால தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். அந்த ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெற்றதற்காக kilmisha அவர்கள் செல்ல இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து வந்ததன் பின்னராக கில்மிஷாவை கொழும்பில் வந்து தன்னை சந்திக்கும்படியாகவும் ஜனாதிபதி அவர்கள் அழைப்பு விடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சரி, இது ஒரு புறம் இருக்கு. நேற்றைய நாள் நிகழ்வுகள் எல்லாமே முடிவடைந்து இன்றைய தினம் ஜனாதிபதி வந்து தன்னுடைய அடுத்த பயணமாக வவுனியா மாவட்டத்துக்கு சென்றிருக்கிறார். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகரசபை மண்டபத்துல வந்து வன்னி மாவட்டங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு கூட்டத்துல பங்கு பெற்றுவதற்காக தான் அவர் அங்கு சென்றிருக்கிறார். அங்கு அவர் சென்ற செல்கின்றார் என்றதை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினர் வந்து என்ன செய்திருக்கார்கள் சொன்னால், ஜனாதிபதி அந்த கூட்டம் நடைபெறக்கூடிய அந்த மண்டபத்தை வந்து நேரடியாகவே சென்று முற்றுகையிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக. இருந்தாலும் போலீசார் வந்து அவர்கள் அனைவரையுமே தடுத்து உங்கள் அனைவரையுமே ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அனுமதி வழங்க முடியாது, யாராவது ஒருவருக்கு அனுமதி வழங்கலாம் என்று சொல்லி தெரிவித்தும் கூட அதற்கு மறுப்பு தெரிவித்து இல்லை அனைவரும் நாங்கள் சென்று பார் பார்க்க வேண்டும் அப்படி என்று சொல்லி எல்லாருமே கதைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போராட்டத்தோட போராட்டம் வந்து செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினருடைய தலைவியான சி ஜெனிட்டா அவர்களை வந்து போலீசார் கைது செய்து அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இதுல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி யாழ்ப்பாணத்துல போராட்டம் ஒன்று ஏற்பட்டு நடைபெற்றிருந்ததோ அதே மாதிரி வவுனியாவிலேயும் அப்படி ஏதா எதுவுமே நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஏற்கனவே சி ஜெனிட்டா அவர்களுக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினருடைய தலைவிக்கு வந்து எந்தவித போராட்டங்களையும் முன்னெடுக்க கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்தால தடை உத்தரவுமே பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மீறித்தான் அவர் நேற்றைய இன்றைய தினம் இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். ஆகவே அவர் உடனடியாகவே கைது செய்து போலீசார் அழைத்து சென்றிருக்கின்றார்கள். இந்த போராட்டங்கள், ஜனாதிபதியினுடைய வருகை, இதெல்லாவற்றையுமே அடிப்படையாக வைத்துக் கொண்டு உங்களுக்கு நிறைய கருத்துகள் இருக்கும், என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி. இன்னுமே இரண்டு நாட்கள் மிச்சமாக இருக்கின்றது. அதாவது ஒரு நாள் நேற்று யாழ்ப்பாணத்திலே முடிந்து விட்டது, இன்றைய நாள் வவுனியாக்கு சென்றிருக்கிறார். அடுத்த இரண்டு நாட்களும் வந்து ஜனாதிபதியினுடைய அடுத்தடுத்த பயணங்கள் என்னவாக இருக்க போகின்றது என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு விடயம் தொடர்பான உங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கின்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட kilmisha தொடர்பாக ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கில்மிஷாவுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஒரு பதினான்கு வயது சிறுமி, அவர் வந்து எத்தனையோ பேர் இலங்கை அதாவது ஈழம் என்று சொல்லி இப்படியான போட்டிகளில் சென்று பங்கு பெற்றிருந்தாலும் கூட, இறுதிப் போட்டி வரை சென்றிருந்தாலும் கூட வெற்றி பெற்றார்களா, முதலாவது போட்டியாளர்களாக வந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. எனக்கு தெரிந்து ஆரம்பத்தில் ஜெசிகா என்பவர் வந்து சூப்பர் சிங்கர்ல பங்கு பெற்றிருந்தார். அவர் வந்து அங்கே இரண்டாவது இடத்தை தட்டி சென்றிருந்தார். அதன் பின்னராக பார்த்தீங்கன்னா மாதுலாயினி என்பவர் வந்து சென்றிருந்தார். அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இறுதிப் போட்டிக்கு தெரிவாகவில்லை. இவர்கள் இருவருமே புலம்பெயர்ந்த தேசத்திலேயே பிறந்து அங்கேயே வளர்ந்த இரு சிறுமிகள். ஆனால் ஈழத்தை பின்புலமாக கொண்டவர்கள். இவர்களையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த kilmisha என்று அழை வருகின்ற பொழுது அவர் ஈழத்திலேயே பிறந்து ஈழத்திலேயே வளர்ந்த ஒரு சிறுமி சென்று இறுதிப் போட்டிக்கும் தெரிவாகி இறுதிப் போட்டியில வெற்றியாளராகவும் மகுடம் சூடியிருக்கின்றார் என்கின்ற பொழுது அது ஒரு பெரிய ஒரு சாதனை. அந்த ஒரு சாதனையை வைத்துக்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த சிறுமி அதனை கொண்டாடலாம். அந்த சிறுமிக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் இதை வைத்துக்கொண்டு நிறைய பேர் அரசியல் செய்கின்றார்களோ, அந்த சிறுமியை வைத்து நிறைய பேர் வந்து வேறு வேறு மாதிரியாக எல்லாவற்றையுமே சித்தரிக்கின்றார்களோ என்கின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கின்றது. காரணம் வந்து இந்த சிறுமியை ஜனாதிபதி அவர்கள் அழைத்திருக்கின்றார். அது உண்மையிலேயே எந்த ஒரு இலங்கையினுடைய பிரஜையாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியினுடைய அழைப்பு வந்தால் யாரெல்லாம் இன்றைக்கு அந்த சிறுமியை குற்றம் சொல்கின்றார்களோ அவர்களில் ஒருவருக்கு ஜனாதிபதியினுடைய அழைப்பு நேரில் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி கிடைத்தால் கூட உடனடியாக அவர் சென்று சந்தித்து விட்டு தான் வருவாரே தவிர இல்லை நான் போக மாட்டேன்னு சொல்லி இப்படி நிற்க போறவர் கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது அது கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறுமி தன்னுடைய அனைத்து அடுத்து வருகின்ற செயற்பாடுகளுக்காக ஜனாதிபதியினுடைய அந்த கௌரவம், ஜனாதிபதியினுடைய வாழ்த்துறை நேரடியாக கிடைத்தது என்கின்றது வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு சாதனை, அது ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஆனால் அதற்கு வந்து அனைவரும் நீங்கள் உங்கள் அந்த ஒரு சிறுமியை நீங்கள் உங்களினுடைய இனப்பிரச்சனைக்காகவோ அல்லாட்டி அரசியல் பிரச்சனைகளுக்காகவோ பயன்படுத்துவதுன்றது நிச்சயமாக ஒரு தேவையில்லாத விடயம் என்றது நிறைய பேருடைய கருத்தாக இருக்கின்றது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து அந்த ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஜனாதிபதியை சென்று பார்த்து விட்டார் kilmisha, இதற்காகவா கில்மிஷாவை தூக்கி வைத்துக் கொண்டாடினீர்கள் என்கின்ற அந்த ஒரு விடயங்கள் எல்லாமே தேவையற்றது என்ற மாதிரியாகவும் நிறைய பேர் சொல்லியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த kilmisha வந்து சென்று ஜனாதிபதியை பார்த்ததுல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அது அவருக்கு அவருக்கான ஒரு பெருமைதான் என்றது வந்து என்னுடைய கருத்து. இதுக்கு யாரெல்லாம் நீங்கள் சரி என்று சொல்கின்றீர்களோ நீங்க எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நீங்க லைக்கும் போட்டுருங்க. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஒரு வீடியோவை நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.